City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
3ஆம் உலகப் போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் Nitin Gadkari தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடந்த எல்லைகளுக்கு அப்பால் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் Nitin Gadkari கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், இஸ்ரேல், ஈரான் மற்றும் ரஷ்யா, உக்ரைன் இடையேயான போர் காரணமாக உலகம் முழுவதும் மோதல் போக்கு நிலவி வருகிறது. அந்த இரண்டு போர்களின் பின்னணியில் எந்த நேரத்திலும் 3ஆம் உலகப் போர் வெடிக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்றைய போரில் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் பொதுமக்கள் நேரடியாக குறிவைக்கப்படுகிறார்கள். பீரங்கிகள் மற்றும் பிறவகை விமானங்களின் பயன்பாடு குறைந்து வருகிறது. இதற்கெல்லாம் மத்தியில் மனித குலத்தை பாதுகாப்பது கடினமாகிவிட்டது. பெரும்பாலும் குடியிருப்புகள் மீது ஏவுகணைகள் வீசப்படுகின்றன. இது ஒரு கொடுமையான பிரச்சனையை உருவாக்கியுள்ளது. வல்லரசுகளின் சர்வாதிகாரமானது நல்லிணக்கம் மற்றும் அன்பை அழித்து விடுகிறது. உலகிற்கு உண்மை, அகிம்சை மற்றும் அமைதியை வழங்கிய புத்தரின் பூமி இந்தியா. சர்வதேச முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு ஆழமான விவாதங்களுக்கு பிறகு எதிர்கால கொள்கையை உருவாக்க வேண்டும் என்று Nitin Gadkari பேசினார்.